கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து இந்த நாளின் வேத பகுதி என்னோடு என்ன பேச விரும்புகிறது, இந்த நாளினுடைய வேத பகுதியின் மூலமாக என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எதிர்பார்க்கிற மாற்றங்கள் என்ன, ஆண்டவர் எதிர்பார்க்கிற பக்குவங்கள் என்ன என்பதை குறித்து நாம் சற்று தியானிக்க இருக்கிறோம். ஆதியாகமத்து முற்பிதாக்கள்ல மிகவும் முக்கியமானவரும் அதே சமயத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையின் நகர்வுகள்ல ஒரு குறிப்பிடத்தக்க நபர் அப்படின்னு இன்றளவும் அவர்களால் மதிக்கப்படத்தக்க நிலைமையில் இருக்கின்றவர் யோசேப்பு. இந்த யோசேப்புனுடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையோடு எப்படி பொருந்தி போகிறது? இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற ஒரு சில நிகழ்வுகள் அல்லது நகர்வுகள் நம்முடைய வாழ்க்கையில நடந்திருக்கிறதா, நடக்கிறதா? அல்லது யோசேப்புன்னு சொன்ன உடனேயுமே கடவுள் யோசேப்போடு இருந்தார்ன்ற ஒரு வசனத்தை நம்ம எப்பயுமே வாக்குத்தத்தமா படிச்சு படிச்சு பழகிருக்கோமே, அப்படி கடவுள் அவன் கூட இருக்கிற அளவுக்கு அவன் எப்படி இருந்தான், அவன் வாழ்க்கையில அப்படி என்ன நல்லது நடந்ததா, இல்ல வருத்தமான செய்திகள் நடந்ததா அப்படிங்கிற யோசேப்பின் வாழ்க்கையில அவன் சந்தித்த அனுபவங்களினுடைய தொகுப்பை நம்ம இன்னைக்கு பார்க்க போகின்றோம். மன அழுத்தம் அப்படிங்கிறது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வியாதியாக இன்றைய மருத்துவ உலகில் சொல்லப்படுது, டிப்ரெஷன். இந்த டிப்ரெஷனை மிக அதிகமாய் அனுபவித்த முற்பிதா அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பாக யோசேப்பு. யோசேப்பு அனுபவித்த ஒரு பனிரெண்டு வகையான டிப்ரெஷன்ஸ், மன அழுத்தங்களை இந்த நாளினுடைய செய்தியில் நாம் பார்க்க போகின்றோம். முதலாவது அவருடைய மன அழுத்தம் எங்க இருந்து ஆரம்பிக்கின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் வசனத்துல இருந்தே சொல்லப்போனால் முதல் வசனத்துக்கும் கொஞ்சம் முன்னாடி முந்தின அதிகாரங்கள்ல இருந்தே நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, யோசேப்பு சிறு குழந்தையாக இருக்கிறார். சின்ன தம்பியா ஓடி பிடிச்சு விளையாண்டுட்டு இருக்கும் பொழுது ஒரு செய்தி வருது, கடவுள் நம்ம அம்மாவுக்கு இன்னொரு தம்பி பாப்பா கொடுக்க போறாரு, நமக்கு விளையாடுறதுக்கு இன்னொரு தம்பி பாப்பாவோ தம்பியோ தங்கச்சியோ வர போறாங்க. சந்தோஷமான செய்தி, மகிழ்ச்சியா இருக்கிறான். அந்த நாள் வந்து வரப்போகுது. அம்மாவோட வயிற்றுக்குள்ள நம்மளுடைய அந்த குட்டி தம்பி வயிற்றுக்குள்ள இருக்கிறான். சந்தோஷமா இருந்தான், ரொம்ப ஜாலியா இருந்தான். அந்த நாளும் வந்துச்சு, தம்பி வந்துட்டான். ஆனா அம்மா போயிட்டான். பென்யமீனுடைய பிறப்பில் தாயினுடைய மரணமும் சம்பவித்து விடுகிறது. ஒற்றை பெற்றோர் வளர்க்கும் குழந்தையாக முதன் முதலில் மன அழுத்தத்தை சந்திக்கின்றது இந்த யோசேப்பு என்கிற குழந்தையின் உள்ளம். யோசேப்பு என்கிற அந்த உள்ளம் சந்திக்கின்ற முதல் டிப்ரெஷன் ஒற்றை பெற்றோரின் பிள்ளை. ஒற்றை பெற்றோரின் பிள்ளை. அந்த குடும்பத்துல கூட ஒரு பத்து பேர் இருக்காங்க, பதினோரு பேர் இருக்காங்க. இந்த பதினோரு பேரும் பத்து அண்ணன் மாருங்க, ஒரு அக்கா. இந்த பதினோரு பேருக்கும் அம்மா இருக்காங்க. எனக்கும் என் தம்பிக்கு மட்டும் அம்மா இல்லை. எங்க அம்மா கடவுள்கிட்ட போயிட்டாங்கன்னு எங்க அப்பா சொன்னார். எங்க பெரியம்மாவும் எங்க பெரியம்மாவுடைய அவங்க அவங்க நாங்கள் சித்தின்னு கூப்பிட்டுக்குவோம். அங்கே எங்கள் எங்கள் அவங்க எங்கள் எங்கள் அம்மாவுக்கு ஒருத்தங்க ஒருத்தங்க இருந்தாங்க, எங்கள் பெரியம்மாவுக்கு ஒருத்தங்க இருந்தாங்க, ஹெல்ப் பண் ஹெல்ப் பண்ணுறதுக்கு உதவி செய்கிறதுக்கு. அவங்களெல்லாம் இப்போ எங்கள் அப்பாவுக்கு சித்தி ஆகிட்டாங்க. அதனால அந்த ரெண்டு சித்தியும் சொன்னாங்க, எங்கள் அம்மா மட்டும் கடவுள்கிட்ட போயிட்டாருன்னு. இதுதான் அந்த குழந்தை சந்தித்த முதல் டிப்ரெஷன். அந்த சிறு குழந்தை வளருகிறது. சரி, நம்ம நமக்கு தான் இவ்வளோ பெரிய குடும்பம் இருக்குல்ல, ஓடி பிடிச்சி விளையாடுறதுக்கு பத்து அன்னைங்க அப்படிதானங்க அப்படின்னு சந்தோஷமா விளையாடலாமே அப்படின்னு ஒரு மன மகிழ்ச்சியோட எங்க ஒவ்வொரு அண்ணனையா நான் பார்க்கிறேன். மூத்த அண்ணன், பெரிய அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேரு ரூபன் அண்ணாச்சி. இந்த ரூபன் அண்ணாச்சி பார்த்தீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே அவர் காலேஜ் படிக்கிறாரு. அப்ப அவர் என் கூட ஓடி பிடிச்சி விளையாட வரமாட்டார். அப்ப அவருக்கு எனக்கு ஒரு பெரிய ஜென்ரேஷன் கேப் ஆகி போச்சு. அது மட்டும் இல்லை, இந்த ரூபன் அண்ணன் ஏதோ எங்க அப்பாவுக்கு பிடிக்காத வேலையெல்லாம் செஞ்சுட்டாருன்னு எங்க அப்பா அவரை போய் திட்டிக்கிட்டே இருப்பாரு. எனக்கு என்ன வேலைன்னே புரியல ஆனா அந்த வயசுல. ஆக எங்க அப்பா கிட்ட நல்ல பேரே கிடையாது எங்க பெரிய அண்ணனுக்கு. இப்படி எங்க பெரிய அண்ணனால வீட்டுல நிம்மதியே இல்லை, சண்டை தான்.
சண்டையை மாத்திரமே பார்த்து வளர்ந்துகிற இந்த யோசேப்பு என்கிற இந்த சிறு குழந்தைக்கு ஏற்படுகிற இரண்டாவது மன அழுத்தம் ரூபன் வழியாக. மூணாவது, சரி ரூபன் அண்ணன் தான் அப்படி இருக்காங்க, அடுத்த ரெண்டு அண்ணங்களாவது எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம்னு பார்த்தா எங்க லேவி அண்ணன், எங்க சிமியோன் அண்ணன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ரெண்டு பேரும். சரி அவங்க கூடயாவது போய் ஒளிப்பிடிச்சு விளையாடலாமேன்னு போனா இந்த ரெண்டு அன்னைங்களும் செமையான கோபக்காரங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்படித்தான் எங்க அக்கா பக்கத்து ஊரை சுத்தி பார்த்துட்டு வரேன்னு போயிட்டு வந்து ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு வந்துட்டா. இவங்க ரெண்டு பேரும் கத்தி எடுத்துட்டு போய் நிறைய பேரை கொன்னுட்டு வந்துட்டாங்களாம். அந்த அளவுக்கு எங்க ரெண்டு அன்னைங்களும் கோவக்காரங்க. அதனால எங்க அப்பா அவங்க கோவக்காரங்க கூட சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால எனக்கு மொத மூணு அன்னைங்க இருந்தும் அவங்களோட செலவழிக்கிறதுக்கு எனக்கு நேரமும் இல்லை, அனுமதியும் இல்லை, வாய்ப்பும் இல்லைங்க. இந்த சிறு குழந்தையின் மனதில் இருக்கக்கூடிய அடுத்த மன அழுத்தம் இது. சரி, இன்னொரு ஒரு அண்ணன் இருக்காரு. கேட்டா அந்த அண்ணன் வந்து ரொம்ப பொறுப்பானவர்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த அண்ணன் கூடயாவது நம்ம நல்லா நம்மளை அந்த அண்ணா நம்மளை நல்லா பார்த்துக்குவாருன்னு நான் நினைச்சேன். அப்படி நினைச்சிட்டு தான் எங்க நாலாவது அண்ணன் கிட்ட போய் நான் பழகலாம்னு கிட்ட போனா அந்த அண்ணன் யார் தெரியுமா? யூதா அண்ணன். எங்க யூதா அண்ணன் தனி குடுத்தனம் போயிட்டாருங்க. எங்க குடும்பத்து கூடயே இருக்க மாட்டோம்னு அவரும் அவர் ஃப்ரெண்டும் நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில போறோம்னு போய் தனி குடுத்தனம் போயிட்டாரு. அவரை பத்தி ஆதியாகமம் முப்பத்தி எட்டுன்னு ஒரு அதிகாரமே எழுதி வச்சிருக்காங்க. அவரும் எங்க குடும்பத்தோட இல்லைங்க. இப்படி எங்க குடும்பத்துல நான் சிறுவனா இருக்கும்போது இறப்பை பத்தி பார்த்துருக்கேன், தவறுகளை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறேன், கொலைகளை பத்தி பேச்சுக்களை கவனிச்சிருக்கேன், தனி குடுத்தனமா பிரிஞ்சு போற குடும்ப சண்டைகளையும் பார்த்துருக்கேன். என் சிறு பிரயாணம் இப்படி போகுதுங்க. சரி, இனிமேலாவது மற்றவங்களாவது நமக்கு அனுசரணையா இருப்பாங்கன்னு பார்த்தா மொத வசனத்திலேயே, இப்ப பாப்பா வாசிச்ச மொத வசனத்திலேயே அந்த வசனம் தெளிவா சொல்லிடுது, இந்த மற்ற அன்னைங்க இருக்காங்களே அவங்களும் பண்றது பூரா துன்மார்க்கம்ங்க, பண்றது பூரா துன்மார்க்கம்ங்க. எனக்கு இவங்களோட விளையாட போகலாம்னு போனா அவங்க பண்றதே எனக்கு பிடிக்காம அத்தனையும் வந்து எங்க அப்பாட்ட சொல்றதே எனக்கு வேலையா போச்சுங்க. ஆக மொத்தத்துக்கு வீட்டில் பத்து அன்னைங்க இருந்தோம், எனக்கு நிம்மதி இல்லைங்க.
சரி, இவங்க தான் யாரும் சரியில்லை, நம்ம அப்பாவாவது நம்மளை நல்லா பார்த்துக்குவாரு, ஏன்னா நம்ம தான் அம்மா தான் இல்லை இல்லை அப்பா தானே நம்மளை நல்லா பார்த்துக்கிறணும் அப்படின்னு நான் நினைச்சேங்க. எங்க அப்பா என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டாரு. சொல்ல போனா எனக்கு மட்டும் தனியா ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாரு. தனியா ட்ரெஸ் எடுத்து கொடுத்ததுக்கு வீட்டில் பெரிய சண்டை, எனக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டாருன்னு. நான் தாயில்லாத பிள்ளை, அதனால எனக்கு தன் சட்டை எடுத்து கொடுத்தாருங்க. அதுக்கு சண்டைங்க வீட்டில். அந்த சட்டை எனக்கு சந்தோஷத்தை தந்ததை விட வீட்டில் சண்டையை தாங்க நிறையா கொடுத்துச்சு. இந்த சூழ்நிலையில எங்க அப்பாட்டையாவது என் மனபாரத்தெல்லாம் சொல்லலாமேன்னு நான் நினைச்சா, அவருக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் வித்தியாசம்ங்க, வயசு வித்தியாசம். அப்ப அவருக்கும் எனக்கும் ஒரு பெரிய ஜெனரேஷன் கேப், தலைமுறை இடைவேளை. நான் சொல்றது அவருக்கு புரியல, அவர் சொல்றது என்னால ஏத்துக்க முடியல. அவர் இந்த காலத்துக்கே ஒத்து வர மாட்டாருங்க. அப்படி இருக்கு எங்க அப்பாவுக்கும் எனக்குமான உறவு நிலை. அம்மா இல்ல, அப்பா இருந்தும் பேசுறது இல்ல, அன்னைங்களும் ஆளுக்கு ஒரு திசை. என் வாலிபம் கொஞ்சம் கொஞ்சமா மன அழுத்தத்தோடு வளருதுங்க. சரி, என் மனசுல ஒண்ணு தோணுது, அதை சொல்லலாமே அப்படின்னா அதை சொல்ல கூட வீட்டுல அனுமதி இல்லைங்க. எனக்கு நேற்று ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவை வந்து வீட்டுல எல்லாரும் சாப்பிடும்போது, இந்த அப்பா அப்பா நான் நான் ஒரு கனவு பார்த்தேன்ப்பா அப்படின்னு அந்த கனவை சொல்லலாம்னு சொன்னா எங்க அன்னைங்களும் திட்டுறாங்க. சரி, அவங்க தான் திட்டுறாங்கன்னு வச்சுக்கிட்டேன். எங்க அப்பா அவரும் என்னை திட்டினாருங்க. எங்க அப்பா என்னை திட்டும் போது ஒரு வார்த்தை சொல்லி திட்டினாருங்க. அது என்னை ரொம்ப பாதிச்சுங்க. அது என்ன தெரியுமா? நீங்க எடுத்து பாருங்களேன். பத்தாவது வசனத்தை கொஞ்சம் வாசிங்களேன்.
இதை அவன் தன் தகப்பனுக்கும் தன் சகோதரருக்கும் சொன்னபோது அவன் தகப்பன் அவனை பார்த்து, நீ கண்ட இந்த சொப்பனம் என்னை? நானும் உன் தாயாரும் உன் சகோதரரும் தரை மட்டும் குனிந்து உன்னை வணங்குவோமோ வணங்க வருவோமோ என்று அவனை கடிந்து கொண்டான்.
ஏங்க, எங்க அப்பாவுக்கு தெரியாதாங்க எங்க அம்மா இல்லைன்னு? அப்புறம் ஏங்க உன் என் தகப்பனாகிய நானும் உன் தாயும் உன்னை வணங்குவோமோன்னு ஏங்க என்னைய குத்தி காட்டி பேசினாரு? அப்ப என்னுடைய காயம் கிளறப்படுகிறதே.
இவ்வளவு மன அழுத்தங்களோட தானே நான் வளர வேண்டியிருக்கு. எங்க அம்மா மட்டும் இருந்திருந்தா ஒருவேளை நான் சொன்ன இந்த கனவை கேட்டு என்னை திட்டாட்டியும் பாராட்டாட்டியும் திட்டாமலாவது இருந்திருப்பாங்கல்ல. அந்த சூழ்நிலையில தான் நானும் வளர்ந்தேன், என் தம்பியும் வளர்ந்தாங்க. அவனுக்கு எதுவும் தெரியாது, சின்ன பையன் பெஞ்சமின், அவனும் வளர்றாங்க. இப்படி நாங்க எங்க வாழ்க்கையை நாங்களும் நகர்த்தி கொண்டு நகர்த்தி கொண்டு இருக்கிறோம். எங்க வாழ்க்கையில ஒரு கனவு சொன்னா கூட அதுல எங்களுக்கு நாங்க சொல்ற ஐடியாவை கேட்கறதுக்கு கூட வீட்டுல பெரியவங்களுக்கு நேரம் இல்லைங்க. இப்படி சூழல்ல நானும் வளர்ந்து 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 போறேன். ஒரு நாள் எங்க அப்பா கூப்பிட்டாரு, உங்க அன்னைங்க எல்லாம் வேலைக்கு போயிருக்காங்க, நீ என்ன செய்ய போய் ஆடெல்லாம் பார்த்துட்டு வான்னு அனுப்புனாருங்க. அனுப்புனார்ல, எந்த ஊர் போனாங்க? உங்க கையில இருக்கிற பைபிள்ல நீங்க பார்த்து சொல்லுங்க, எங்க அன்னைங்க எல்லாம் எந்த ஊர் போனாங்க? ம் இல்ல, இவங்க போனதாக சொல்லி எங்க அப்பா அனுப்புனாரு. முதல்ல எங்க அனுப்புனாரு? என்ன பேருக்கா? திருப்பி சொல்லுங்க அக்கா. அந்த பேர்ல தானே, அந்த ஊர்ல தானே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்க அக்கா போய் பஞ்சாயத்து எடுத்துட்டு வந்தா. இப்ப எதுக்குக்கா எங்க அன்னைக்கு அதே ஊருக்கு ஆடு மேய்க்க போனாங்க? இவர் என்னையே அதே ஊருக்கு அனுப்புறாரு. சரி, நானும் போறேன். அந்த ஊரு பூரா அலைகிறேன். என்னைய ஏன்னு கேட்க கூட அந்த ஊர்ல ஆள் இல்லைங்க. தெரு தெருவா திரியிறேன். வாழ்க்கையில அடுத்த நிலைப்பாடு என்னன்னே தெரியாம தள்ளாடுகிற தவிக்கின்ற ஒரு வேலை இல்லாத பட்டதாரி போல என்னுடைய வாழ்க்கையில தெரு தெருவா நான் தெரிஞ்சு கொண்டிருக்கின்றேன். அப்ப ஒரு மனிதன் என்னை பார்த்து, நீ தோத்தானுக்கு போன்னு சொல்லி எனக்கு ஒரு நல் வழியை காட்டினாருங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்ன செஞ்சேன், அந்த தோத்தானை நோக்கி போனேன். போகும்போது என் மனசுல நிறைய சந்தேகம் வந்துங்க, நிறைய சந்தேகம். எங்க அன்னைங்க எல்லாரும் எங்க போனாங்க? என்ன வேலைக்கு போனாங்க? ஆடு மேய்க்க தானே போனாங்க. சரி, நான் என்ன கேட்கிறேன், நான் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தேன் இவ்வளவு நாள் வீட்டில்?
அதாவது நான் உங்களுக்கு புரிகிற மாதிரியே சொல்றேன் பாருங்க. பதிமூணாவது வசனத்துல எங்க அப்பா சொல்றாரு, டே உங்க அண்ணங்க எல்லாரும் சீகேமுக்கு போயிருக்காங்க ஆடு மேய்க்கிறதுக்கு, நீ போய் பார்த்துட்டு வான்னு சொல்றாரு. ரெண்டாவது வசனத்துல நான் இது வரைக்கும் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தேன்? ரெண்டாவது வசனம்.
யாக்கோபுடைய சந்ததியின் வரலாறு.
ம்
யோசேப்பு பதினேழு வயதிலே தன் சகோதரருடனே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தான்.
அப்ப நானும் தானே அந்த ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். என்னைய மட்டும் அவங்க கூட்டத்தோட அனுப்பாம, என்னைய மட்டும் டூருக்கு அனுப்பாம இருந்துட்டு அவங்கள மட்டும் அனுப்பிவிட்டு இப்ப என்னைய நீ தனியா அவங்கள தேடி போன்னு அனுப்புனா நான் பாவம் இல்லையாங்க? நான் பாவம் இல்லையா? இந்த அழுத்தம் ஏன்? அப்ப எங்க அப்பா அவங்களோட சேர்ந்து நானும் போயிருக்கலாம்ல, டீமோட போயிருக்கலாம்ல, என்னை போக விடாம ஆக்கிட்டு இப்ப பாருங்க நான் ஊர் ஊரா அலையிறேன், ஒவ்வொரு ஊர்ல இருக்கிறவனா என்னை என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு யார் பானியே எதுக்கு பையன் வந்த அப்படின்னு மிரட்டுறாங்க. பாருங்க, முதல்ல சீகேமுக்கு போனேன், இப்ப சீகேம்ல இருந்து தோத்தான் அப்படின்னு ஒரு ஊரா, அந்த ஊருக்கு போக சொல்றாங்க, அங்க போய்கிட்டு இருக்கேன். இப்ப இப்படி என் வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் எல்லாத்தையும் கடந்துட்டு ஒரு வழியா நானும் தோத்தானுக்கு உள்ள போனேங்க. உள்ள ஊருக்குள்ள போகும் பொழுதே, அந்த வயல்வெளிகள்ல போகும் பொழுதே பார்த்துட்டேன், எங்க அண்ணங்க தூரத்துல ஆடு மேய்க்கிறாங்க. பார்த்த உடனேயும் எனக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது, ஒரு நிம்மதி வருது, ஒரு திருப்தி வருது. பரவாயில்ல, இனிமே நம்ம வாழ்க்கை நம்ம அன்னைங்களை பார்த்துட்டோம்யா, இவ்வளவு நேரம் பட்ட கஷ்டம், இவ்வளவு நேரம் பட்ட புலம்பல் எல்லாமே எனக்கு இனிமே முடிய போகுது, என் அன்னைங்களோட வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நான் சும்மா வரல, கைக்குள்ள ஃபுல்லா அவங்க எல்லாத்துக்கும் மதியம் சாப்பாடு வேற சுமந்துட்டு வந்திருக்கேங்க. அந்த கை வலியெல்லாம் தாங்கிக்கிட்டு அன்னைங்க கிட்ட போனதுக்கு பிறகு எங்க அன்னைங்க என்னை கூப்பிட்டு என்கிட்ட சாப்பாட்டு பையெல்லாம் வாங்கிட்டு நான் போட்டிருந்த அந்த அழகான ட்ரெஸ்ஸை என் உடம்புல இருந்து உருவி எடுத்துட்டு என்னைய பக்கத்துல இருக்கிற ஒரு குழிக்குள்ள தள்ளி விட்டுட்டாங்க. இவங்களை பார்க்கறதுக்காக நான் இவ்வளவு தூரம் இத்தனை கிலோமீட்டர் நடந்து வந்தேன், இவ்வளவு சுமையை சுமந்துக்கிட்டு வந்தேன். என்னைய குழிக்குள்ள தள்ளி விட்டுட்டு, தண்ணியே இல்லாத குழியில என்னைய தள்ளி விட்டுட்டு சாப்பிட உட்கார்றாங்கண்ணே. நான் கொண்டு வந்த சாப்பாட்டை உட்கார்ந்து சாப்பிட்றாங்க ஐயா.
என் மனசுல அப்பையும் ஒரே எண்ணம் தான், ஆண்டவர் என்னோட இருக்கிறார், கடவுள் என் கூட இருக்கார். எங்க அம்மா இல்லாம இருந்த பொழுதும் கடவுள் என் கூட இருந்தார். எங்க அண்ணங்க ஒவ்வொருத்தரும் தப்பு செஞ்ச பொழுதும் நான் தப்பு செய்யாம கடவுள் என்னை பாதுகாத்துக்கிட்டதுக்கு கடவுள் என் கூடயே இருந்தார். என் உட இருதயத்தினுடைய எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது எனக்கு எதிர்ப்புகள் குடும்பத்திலிருந்தே வந்த போதும் கடவுள் என் கூடயே இருந்தார். நான் என் சகோதரர்களை தேடி அலையும் பொழுதும், தனிமையின் பாதையில வாழ்க்கையில நகர்வுகளை சந்திக்கின்ற பொழுதும் கடவுள் என் கூடயே இருந்தார். இன்னைக்கு இந்த இடத்துல கைவிடப்பட்டு குழிக்குள்ள தள்ளிவிடப்பட்டு அடுத்து என்ன நடக்கும்னு தெரியாத ஒரு சூழ்நிலையை நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது கடவுள் என் கூட இருக்காருன்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன் பாருங்க. எங்க அன்னைங்க சாப்பிட்றதை நிப்பாட்டிட்டு என்னைய ஒரு கயிறு போட்டு குழிக்குள்ள இருந்து வெளியில எடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், கடவுள் என்னுடைய பதிலை கேட்டு விட்டார், என்னுடைய குறையெல்லாம் கேட்டு விட்டாருன்னு. அவங்க எடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, அவங்க என்னை எடுத்தது காப்பாத்துறதுக்கு இல்லைங்க, வந்திருக்கிற வியாபாரி கிட்ட வித்து போடுறதுக்கு. இதோ ஒட்டகத்தின் மேல ஏறி எகிப்துக்கு கொண்டு போகப்படுகிறேன். பாருங்க, நம்ம இஸ்ரவேல் தேசத்தினுடைய வரைபடத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இவங்க இருக்கின்ற அந்த கானான் பகுதி அப்படிங்கிறது இந்த இடம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த கானான் அப்படிங்கிற பகுதியில இருந்து இவங்க சீகேம் அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு போறாங்க. இந்த சீகேம் அப்படிங்கிற பகுதியில தேடினே எனக்கு அவங்க கிடைக்கல. அங்கிருந்து இவங்க எல்லாருமே தோத்தானுக்கு போனாங்கன்னு தகவல் தெரிஞ்சிச்சு. நான் தோத்தானுக்கு வந்துட்டேன். இப்ப இந்த தோத்தான்ல இருந்து இந்த தோத்தான்ல இருந்து வியாபாரிகள் என்னைய ஒட்டகத்துல ஏற்றிக்கொண்டு அந்த ஃபோர்வே வழியா என்னைய எகிப்துக்கு கொண்டு போக போறாங்க. அந்த ஃபோர்வேல நான் போகும்போது அந்த பிரிட்ஜில இருந்து பார்க்கும்போது தெரியுதுங்க, நான் தேடி வந்த சீகேம். இந்த சீகேம் எனக்கு நல்ல வழியை காட்டுதுன்னு நினைச்சேன். ஆனா என் வாழ்க்கைய அடிமையா மாத்தி கொண்டு இருக்குன்னு எனக்கு எனக்கு தெரியாம போச்சு. நான் இந்த ஃபோர்வேல கிராஸ் பண்ணி வரும் பொழுது எங்க அப்பா இருந்த கானான் எனக்கு தூரத்துல கண்ணுக்கு தெரியுது, எங்க அப்பா நான் வருவேன்னு காத்துக்கிட்டு இருப்பாரு, என் தம்பி நான் வருவேன்னு விளையாடுறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். இது எதுவுமே தெரியாம நான் எகிப்துக்குள்ள போயிட்டேன். ஆனா அங்கேயும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அது என்ன தெரியுமா? கடவுள் என் கூட இருப்பார். கடவுள் என் கூடயே இருக்கார். கடவுள் என் கூட இருக்கார். இந்த நம்பிக்கை எனக்குள்ள இருக்கிறதுனால தான் ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல என்னால சொல்ல முடியும், அந்த போத்திபாருடைய மனைவியை பார்த்து, நான் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்ய மாட்டேன், ஏனென்றால் கடவுள் என்னோடு கூட இருக்கிறார் என்று என்னால சொல்ல முடியும். என் இந்த உலகத்துல யார் என்னை கைவிட்டாலும், யார் இல்லைன்னு சொன்னாலும் கடவுள் இருக்காருங்க என் கூட, கடவுள் இருக்காரு என் கூட. அந்த நம்பிக்கை மட்டும்தான் என்னை இன்னைக்கு வரைக்கும் வாழ வைக்கிறது என்று சொல்லுவது எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம். இதனால தான் இந்த யோசேப்பு கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்டு இந்த யோசேப்பை கடவுள் ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு, ஒட்டுமொத்த இஸ்ரவேல் கூட்டத்தையும் காப்பாற்றுகிற ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு, ஒட்டுமொத்த இஸ்ரவேல் குடும்பத்தையும் ரட்சிப்பதற்கு கடவுள் யோசேப்பை தெரிந்து கொண்டார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் இது போல கஷ்டங்களும் கவலைகளும் மன அழுத்தங்களும் இருக்கின்ற சூழ்நிலைகளில் ஒன்றை மனசுல வச்சுக்குவோங்க, நம்மை கொண்டு கடவுள் ஏதோ ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார், அதற்காக நம்மை தயார்படுத்துகிறார். ஒருவேளை பாதைகள் கரடு முரடாக இருக்கலாம், பாதைகள் நம்மை காயப்படுத்துவதாக இருக்கலாம். ஆனால் காயப்படுத்துகிற இதே பாதைகளின் மூலமாக நம்மை கரை சேர்ப்பதற்கு கடவுள் போதுமானவராய் இருக்கிறார். கடவுள் போதுமானவராய் இருக்கிறார். அந்த நம்பிக்கை நமக்குள்ள இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பாக ஆண்டவர் தருகிற சந்தோஷமும் சமாதானமும் நம்ம கூடவே இருக்குங்க, நம்ம கூடவே இருக்கும். அந்த நம்பிக்கையோட ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில நான் உங்களுக்கு என் வாழ்க்கையை நான் நீ எவ்வளவோ பிரச்சனைகள் வேதனைகள் வந்தாலும் என் வாழ்க்கையில நீங்க என் கூட இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்துல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். எனக்கு சொல்லித்தாங்க. நான் அப்படி தெளிவா இருக்கிறது மட்டும் இல்லாம அந்த தெளிவுல நான் உறுதியா இருக்க சொல்லித்தாங்க. என் வாழ்க்கையிலையும் யோசேப்பு மாதிரி எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கலாம், எவ்வளவோ நிந்தைகள் இருக்கலாம். ஆனா ஒண்ணு நிச்சயம், உங்களை நம்பித்தான் நான் வாழ்றேன், உங்களை நம்பித்தான் நான் வாழ்றேன். நீங்க என்னை பாருங்க, என் கையை பிடிச்சு நீங்க என்னை நடத்திட்டு போங்க ஆண்டவரே அப்படின்னு கொஞ்சம் சேர்ந்து சொல்லுவோமா?